shruthinarayanan படத்துக்கு தியேட்டர் கிடைக்கவில்லை. தமிழ் சினிமாவில் நடப்பது என்ன? சிறகடிக்க ஆசை என்ற சீரியல் மூலம் பிரபலமானவர் ஸ்ருதிநாராயணன். ஒரு கட்டத்தில் இவரின் ஆபாச வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலானதால் இன்னும் பிரபலமானார். ஆனால் அவரோ அது மார்பிங் என்றார். பின்னர் அந்த வீடியோ குறித்து ஸ்ருதிநாராயணன் எதுவும் பேசவில்லை. ஆனால் அடுத்த சில வீடியோக்கள் வந்தன. இந்த நிலையில் ரங்கராஜ் இயக்கி நடிக்கும் கட்ஸ் என்ற படத்தில் ஸ்ருதிநாராயணன் நடிப்பதாக தகவல் கசிந்தது. அந்த படவிழாவிலும் அவர் கலந்து கொண்டார். ஆனால் தனது கேரக்டர் குறித்து எதுவும் பேசவில்லை. பல்வேறு சிக்கல்கள் காரணமாக கட்ஸ் படம் ரிலீஸ் ஆகாமல் தத்தளித்தது. இந்த நிலையில் இந்த வாரம் கட்ஸ் வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நேற்று கட்ஸ் படத்தின் பிரஸ் ஷோ நடந்தது. அதில் அப்பா மகன் என இரட்டை வேடத்தில் ரங்கராஜ் நடித்துள்ளார். அப்பா கேரக்டர் ஜோடியாக கிராமத்து பெண் வேடத்தில் ஸ்ருதிநாராயணன் வந்தார். அந்த படத்தை பார்த்த பலரும் ஸ்ருதி நடிப்பை, அவர் டைலாக்கை பாராட்டினர். காரணம், துபாயில் படித்த ஸ்ருதி பக்கா கிராமத்து பெண்ணாக நடித்திருந்தார். சில காட்சிகளில் வீரமாகவும் கலக்கியிருந்தார். படம் முடிந்த பின் இயக்குனரிடம் ஸ்ருதிநாராயணன் எங்கே என்று பலரும் கேட்க, வேறு படப்பிடிப்பில் இருப்பதால் அவரால் வர முடியவில்லை. இந்த கதைக்காக ஸ்ருதியை அணுகினோம். அவர் சிறப்பாக நடித்து கொடுத்தார். ஒரு சிங்கிள் ஷாட் காட்சியில் கூட கடுமையான உழைப்பை வெளிப்படுத்தினார். இங்கே தவறு செய்யாத மனிதன் கிடையாது. அவருக்கு ஒரு அவப்பெயர் வந்திருக்கிறது. அவரை வாழ விடுங்க என்றார். பின்னர் இயக்குனர் கூறுகையில், பல ஆண்டுகள் போராடி இந்த படத்தை எடுத்துள்ளேன். ஆனால் முதலில் சொன்ன தேதியில் இந்த படம் வெளியாகவில்லை. கமலஹாசனின் தக் லைஃப் வந்ததால் எங்களுக்கு தியேட்டர் கிடைக்கவில்லை. இப்போது இந்த வாரம் 77 தியேட்டர்களில்தான் ரிலீஸ் ஆகிறது. ஒரு படத்தை பார்க்காமலேயே குறைவான தியேட்டர் ஒதுக்குகிறார்கள். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு இதே சிக்கல் இருந்தது. ஆனாலும் வேறு வழியில்லாமல் கட்ஸ் படத்தை இப்பொழுது வெளியிடுகிறோம் என்று ஆதங்கப்பட்டார். கமலின் தக் லைஃப் படத்தை ரெட் ஜெயிண்ட் நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அதனால் பல சின்ன பட்ஜெட் படங்களுக்கு தியேட்டர் கிடைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. ஆபாச வீடியோவால் ஸ்ருதிநாராயணன் பெயர் கெட்டது. உண்மையில் இந்த படத்தில் அவர் நடிப்பு, மகனுக்காக அவர் செய்கின்ற காரணம் அருமை. கணவர் பாசம், தாய் பாசத்திலும் மிரட்டியிருக்கிறார். ஆனாலும் அவர் நடித்த படத்தை பலரும் பார்க்க முடியாத அளவுக்கு குறைவான தியேட்டர்களில் வெளியாக உள்ளது என்கிறார்கள் கோலிவுட்டில். திரை ரசிகன்.